நான் டாக்டர் முகமது சலீம், MD Ayurveda. ஆங்கில மருந்து சாப்பிடும்போது ஆயுர்வேத மருந்து சாப்பிடலாமா? ஆயுர்வேதமும் ஆங்கில மருந்தும் எந்த சேர்ந்து சாப்பிட்டா பிரச்சனைகள் வருமா? ஆங்கில மருந்து நம்ம படிப்படியாக குறைக்கலாமா, இல்லை சுத்தமாகவே நிப்பாட்டிட்டு ஆயுர்வேத மருந்துக்கு போயிடலாமா அப்படின்னு ஆங்கில மருந்துகள் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றவங்க மனநிலையில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஆனால் பலருக்கு ஆங்கில மருந்து நிப்பாட்டுற சூழ்நிலைகள் இருக்கலாம், சிலருக்கு நிப்பாட்ட முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். பொதுவான கருத்து, ஆங்கில மருந்தோட ஆயுர்வேத மருந்துகளும் சித்த மருந்துகளும் பொருந்தும். ஏன்னா லேட்டஸ்ட்டாக நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தோம், இந்த கொரோனா டைமில் கோவிடில் வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஈவன் வந்து மூக்கு வழியாக கபசுர குடிநீரையும் கொடுத்து ஆங்கில மருந்து அவங்களே கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அப்படின்னா எல்லா மருந்துகளும் பொருந்தான்னு அர்த்தம். எமர்ஜென்சி மெடிசின்லேயுமே ஆயுர்வேத சித்த மருந்துகள் பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆயுர்வேத மருந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நிறைய லிஸ்ட் ஆஃப் மெடிசன் ஆயுர்வேத ஆங்கில மருந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் இந்த மருந்துகள்லாம் இதை சேர்த்து சாப்பிட்றதுனால பிரச்சனை வந்துருமா, நான் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றதின் அடிப்படையில் பிரச்சனைகள் வந்துருமான்ற பயம் இந்த கேள்விகள் இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் ஃபார்மகாக்னசின்னு ஒரு துறை இருக்குது ஆங்கில மருத்துவத்தில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ தாவரவியல் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஆங்கில மருந்து பல மருந்துகள் வந்து ஆயுர்வேதத்தில் வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு குளோரோகுயின் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குயினன் பாட்டில் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலி நிவாரணிக்கு பயன்படுத்தக்கூடிய மிக நல்ல மருந்து கொடைன்னு சொல்லக்கூடிய மெடிசன், அதுவும் வந்து ஒரு சித்த மருந்து தான். மெட்ஃபார்மின் அதுவும் ஒரு மூலிகை வந்து பல பேருக்கு தெரியாது. ப்ரெஷருக்கு சாப்பிடக்கூடிய ரெசர்பைன் ஒரு மருந்தும் அது ஆயுர்வேத மருந்து தான் வந்திருக்கு. ஹார்ட்டுக்கு சாப்பிடக்கூடிய மெடிசனில் பார்த்தீங்கன்னா சில மருந்துகளும், அதே மாதிரி கேன்சருக்கு பயன்படுத்தக்கூடிய வின்கிறிஸ்ட் வின்பிளிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மருந்துகள் நித்திய கலானிலிருந்தும் அப்படின்னு அடுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் நம்மளால முடியும். அதாவது பல மருந்துகள் வந்து ஆங்கில மருந்துக்கு தாயாக தான் ஆயுர்வேதம் இருக்கு. அப்போ அந்த மருந்துகள் எப்படி உங்களுக்கு வந்து பக்கவிளைவு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆங்கில மருந்தோடு தேவையும் கருதி சேர்த்து சாப்பிடலாம், அவசியம் ஏற்படலாம்னா நம்ம என்னன்னா தனியாகவும் சாப்பிட்றதுக்கான வழிகளை படிப்படியாக டேப்பிங் மெத்தடில் ஆங்கில மருந்தை நிப்பாட்டுறதுக்கு வழிகளை பண்ணி பண்ணலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல வர விஷயங்கள், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலேயே ஆயுஷ் துறையில ஆங்கில மருந்தோடு என்சிடின்னு சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு வந்து ஆங்கில மருந்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு இதை வந்து பரிந்துரைக்கிறாங்க. தொற்றா நோய்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, அதே சமயத்தில் உடல் பருமன், இதுக்கெல்லாம் கூட சரி என்ன நீங்கள் மருந்துகள் எடுத்துட்டு இருந்தாலும் அதோட சேர்ந்து ஆயுர்வேத மருந்துகளை இந்தியன் கவர்மெண்ட்டே பரிந்துரைக்குது அப்படின்னா பக்கவிளைவு இல்லாமல் அப்படி பரிந்துரைக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ ஈஸியாக நம்ம வந்து பயமின்றி சாப்பிடலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஒரு பயம் என்ன இருக்குன்னா, ஐயோ நம்ம இந்த மருந்து நிறைய இங்கிலீஷ் மருந்து டாக்டர் எழுதி கொடுத்துட்டாரு, அப்போ ஆயுர்வேத மருந்து போகலாமா வேணாமா, ஆயுர்வேத மருந்து போறதுனால பிரச்சனை ஆயிடுமா, இந்த டாக்டரை பார்க்கும்போது ஆயுர்வேத இங்கிலீஷ் டாக்டர் பார்க்கும்போது அவர் கொடுக்குற மருந்து சேர்த்து சாப்பிடும்போது இந்த டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நீங்க வந்து எந்த ஒரு தயக்கமும் தேவையே இல்லை. என்னுடைய 22 வருஷம் அனுபவத்தில் இது வரைக்கும் ஒரே ஒரு சிங்கிள் ஒரு கான்ட்ரவர்சியா எந்த ஒரு பேஷண்ட்டுமே தப்பாயிருச்சு அப்படின்னு கிடையாது. அதாவது இது எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லலாம்னா, சினர்ஜிக் எஃபெக்ட், ஆன்டகோனிஸ்டிக் எஃபெக்ட் சொல்லுவாங்க. ஒரு மருந்து சாப்பிடும்போது ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது வந்து அந்த விளைவை அதிகப்படுத்தும், இல்லை மாற்றுப்பட்டும். அது ரெண்டுமே இல்லாமல் எந்த ஒரு நல்ல எஃபெக்ட்டுமே இல்லாமல் இருக்கிறதா தான் பொதுவான எல்லா ஆயுர்வேத மருந்துகளும் இருக்கு. அதனால எந்த ஒரு ஆயுர்வேத மருந்தையும் ஆங்கில மருந்தோட சேர்ந்து சாப்பிடலாம். நீ இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நோய்க்குனாலும் எடுத்துக்கோங்க. அதை படிப்படியா எங்களை மாதிரி படித்த ஆயுர்வேத மருத்துவர்களோ சித்த மருத்துவர்கள் மூலயமாவோ இல்லை நீங்க பக்கத்தில் உள்ள டாக்டரோட கேட்டும் நீங்க வந்து எளிமையாக அந்த மருந்தை டேப்பிங் சொல்ற மெத்தட்ல ஆங்கில மருந்து நிப்பாட்டிட்டு ஆயுர்வேத மருந்து சித்த மருந்துக்கும் மாறலாம். இல்ல தேவை ஏற்படன் அந்த மருந்தோட சேர்ந்தும் சாப்பிட்ற எந்த பிரச்சனையுமே இருக்க வாய்ப்பே இல்லை, பயம் தேவையே இல்லை. ஏன்னா 22 வருஷம் அனுபவத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பலர் வந்து சித்த ஆயுர்வேத மருந்துக்கு வர்றதுக்கு பயப்பட மூல காரணம் இது ஒன்னே ஒன்று தான். சேர்ந்து சாப்பிடலாமா சார், சேர்ந்து சாப்பிடலாமா சார், இங்கிலீஷ் மருந்து நிப்பாட்டலாமா சார் அப்படின்ற கேள்விதான் திரும்ப திரும்ப எக்கோ மாதிரி ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா எத்தனை படித்த மெத்த படித்தவர்களும் என்ன பயம் இருக்கு அப்படின்னா, ஐயோ பிரச்சனை ஆகிட்ட என்ன பண்றது, பிரச்சனை ஆகாதுன்றதுக்கான தரவுகள் ஆராய்ச்சிகள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கொட்டி கிடக்குது இன்டர்நெட்ல. காம்ப்ளிமெண்ட்ரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லி FDA வந்து கவர்மெண்ட்ல வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்லேயே பல மருந்துகளை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அப்ப வந்து ஆயுர்வேத மருந்துகள் ஃபுட் சப்ளிமெண்ட் பேர்ல அவங்க கொண்டு போறாங்க. ஃபுட் சப்ளிமெண்ட் அதாவது தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, உணவே மருந்து, மருந்தே உணவுன்றது. எங்க மருந்து நம்ம வந்து உணவு மாதிரி எடுத்துக்க போறோம், மருந்தாக எடுக்க போறல. இருந்தாலும் கூட மருந்தாக யோசிச்சாலும் ஆயுர்வேத மருந்துகள் ஒரு அணு அளவும் எந்த வகையிலையும் நீங்க சாப்பிடக்கூடிய ஆங்கில மூலப்பொருளுக்கு நிச்சயமாக சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தாது. சாப்பாடுல நீங்க கவனம் வச்சு சாப்பிட்ற மருந்தை கரெக்டாக எங்களை மாதிரியான மருத்துவர்களை பார்த்து நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் சொல்லுவாங்க. எங்கள் அல்ஷிஃபா ஆயுஷ் மருத்துவமனையில் எங்கள்கிட்ட வர நோயாளிகளில் 80% நோயாளிகள் ஆரம்பத்தில் ஆங்கில மருந்தோடு தான் எங்கிட்ட வருவாங்க. அவங்ககிட்ட பயம் தெளிவிச்சு நீங்கள் தாராளமாக ஆங்கில மருந்து இப்போ சாப்பிடுங்க, படிப்படியாக படிப்படியாக குறைக்கலாம். அதை உங்கள் பரிந்துரைத்த டாக்டர் யார் சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நோய் குறைஞ்சிருக்கு தெளிவாக இருக்குங்க அப்படின்னா அந்த மருந்துல படிப்படியாக நிப்பாட்டிட்டு நீங்கள் ஆயுர்வேத மருந்துக்கு மாறிக்கிடலாம். ஆயுர்வேத மருந்தையும் உடல் நல்லா இருந்ததுன்னா படிப்படியாக ஆயுர்வேத மருந்து நிப்பாட்டிக்கலாம் நம்ம உறுதியாக சொல்லிட்டு இருக்கோம். அப்படி கிட்டத்தட்ட ஆங்கில மருந்தும் ஆயுர்வேத மருந்தும் சேர்ந்து சாப்பிட்ட மக்கள் ஆயுர்வேத மருந்துக்கு ஃபுல்லாக மாறி ஆயுர்வேத மருந்துமே இல்லாமல் மருந்து இல்லாமல் நிறைய பேர் எங்கள் அல்ஷிஃபா ஆயுஷ் மருத்துவமனையில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.
அல் ஷிஃபா ஆயுஷ் மருத்துவமனை, கடையநல்லூர். மூட்டு வலி, முதுகு தண்டுவட நோய்கள் மற்றும் நரம்பியல் நோய்கள் முற்றிலுமாக குணம் பெற அல் ஷிஃபா ஆயுஷ் மருத்துவமனை.
நீங்கள் கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா உறுதியாக சொல்ல முடியும், ஆயுர்வேதம் எங்களுடைய ஆயுர்வேதம் அல்ஷிஃபா ஆயுஷ் மருத்துவமனையில் ஆயுர்வேத சிகிச்சை ஆயுஷ் சிகிச்சை வந்து நல்ல பலனை கொடுக்குன்னு உறுதியாக சொல்ல முடியும்.